கணேமுல்ல சஞ்சீவையோட கொலை தான் இப்போ இலங்கையில மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில பெரும் பேசு பொருளா உருவெடுத்திருக்குதுன்னு சொல்லலாம். இந்த கணேமுல்ல சஞ்சீவோட கொலையோட தொடர்பானவங்க பல சந்தேக நபர்கள் வந்து அண்மையில அப்படியே கைது செய்யப்பட்டுட்டு வராங்க. கணேமுல்ல சஞ்சீவோட கொலை எதனால நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, பாதாள உலக குழு தலைவரான கெஹல் பத்ரவோட அப்பாவை கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்ததன் பின்னணியில பழி வாங்குற ஒரு நோக்கத்தோட தான் கணேமுல்ல சஞ்சீவையை கொல்றதுக்காக ishara sevvandhi, சமிந்து டில்ஷான் அப்படின்ற ரெண்டு பேரை கெஹல் பத்ராவர் தயார் செய்ததாகவும்,
எல்ஓஎல்சி தங்கக்கடன் குவிக் டாப் அப் தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
கணேமுல்ல சஞ்சீவ ஒரு வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போது ishara sevvandhi கையில ஒரு கன்னும் அந்த கன்னை வந்து இவங்க சமிந்து டில்ஷானுக்கு கொடுத்து அதன் மூலமா தான் கணேமுல்ல சஞ்சீவ சுடப்பட்டு கொல்லப்பட்டாரு. இந்த கொலை நடந்த கொஞ்ச நேரத்திலேயே சமிந்து டில்ஷான் உடனே போலீசாரால கைது செய்யப்பட்டுட்டாரு. அதுக்கப்புறம் ishara sevvandhi அந்த இடத்துல இருந்து தப்பி இந்தியாவுக்கு, அதாவது இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு கடல் மார்க்கமா போனதா சொல்லப்படுது. இந்தியாவுக்கு தப்பி சென்ற ishara sevvandhi இந்தியாவில இருந்து தரை மார்க்கமா நேபாளத்துக்கு போயிருக்கிறாங்க. இது எல்லா பிளானுமே கெஹல் பத்ரவோட தலைமையில தான் நடந்ததா சொல்லப்படுது. இப்போ போலீசாரோட கஸ்டடியில இருக்க கெஹல் பத்ர வெளியிட்ட தகவல்கள் மூலியமா தான் இஷாரா செவ்வந்திய போலீசார் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் நேபாளத்துல இருக்கிற ஒரு மலைப்பாங்கான ஒரு இடத்துல தான் ishara sevvandhi கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கொலைக்கு மாஸ்டர் மைண்டா இருந்த கெஹல் பத்ர கொடுத்த தகவல்களின் அடிப்படையில தான் ishara sevvandhi உட்பட அந்த குழு கைது செய்யப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் பல முக்கிய புள்ளிகள் இதுல கைது செய்யப்பட்டுட்டு வர்றாங்க. ishara sevvandhi இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு எப்படி தப்பி போனாங்க அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலயுமே இருக்கும். அதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தவர் தான் ஆனந்த் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தர். இவரு மனித ஆழ்கடத்தல் போன்ற செயற்பாடுகள்ல ஈடுபடுறவர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு பாயிண்ட் என்னன்னு சொன்னா, ஈஸ்டர் அட்டாக்கோட தொடர்புடையவங்களை இந்தியாவில இருந்து இலங்கைக்கு கொண்டு வர்றதுக்கு இவர் முக்கியமான உதவி செய்த ஒரு நபரா காணப்படுவதா சொல்லப்படுது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த பாதாள உலக குழுக்கள் வந்து ரொம்பவே தலைமறைவா தான் இருந்தாங்க. அவங்களோட செயற்பாடுகளையும் ரொம்பவே அமைதியான முறையிலும் வெளி உலகுக்கு தெரியாமையும் தான் அவங்க மேற்கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா பல பேர் கைது செய்யப்பட்டாங்க. குறிப்பா Kehelbaddara Padme கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா பல சம்பவங்கள் அவர அதாவது அவரோட வாக்குமூலங்கள் மூலம் பல சம்பவங்கள் வெளி உலகத்துக்கு வருது. இதனால பல பேர் இப்ப கைது செய்யப்பட்டு வராங்க. இனி வரும் காலங்கள்லையும் முக்கிய புள்ளிகள் சிலர் கண்டிப்பா கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ஆரம்ப காலகட்டத்துல மக்களுக்கு கூட இந்த பாதாள உலக குழுக்கள் அவங்க என்னதான் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இதுதான் இவங்க, இவங்களோட வேலைகள் இதுதான் அப்படின்னு எப்போ அது அது வெளியே தெரிய தொடங்குச்சோ அப்பவே அரசாங்கம் வந்து அவங்கள, அதாவது இவங்களை கண்டிப்பா கைது செய்யணும் அப்படின்னு ஒரு லட்சியத்தோட இதை செயற்படுத்துறதை நம்மளால காணக்கூடியதா இருக்குது. இனி வரும் காலங்கள்ல இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுறவங்க கைது செய்யப்படுறது மூலம் இனிமே இதெல்லாம் செய்யவே கூடாதுடா அப்படின்னு ஒரு ஜென்ரேஷன் உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், விழிப்புணர்வான வீடியோஸை நீங்களும் பார்க்கணுன்னா Thamilan TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தட்டிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அரசாங்கத்தோட இந்த ஒரு நடவடிக்கை உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல வந்து எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரையில உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் நான். பாய்.